இப்போ முருகரோட ரொம்ப தொடர்பு வந்து பங்குனி உத்திரத்துக்கு உண்டு. எதனால அப்படின்னா, திருக்கல்யாணத்துல கலந்துட்டு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு, திருமணமாகாத கன்னி பெண்களோ இல்லை ஆண்களுடைய பெற்றோர்களோ, இவங்க வந்து மஞ்சள் சரடு, மஞ்சள் குங்குமம் அவங்களுக்கு அந்த மங்கள பொருட்களை தானமாக கொடுக்கறதுனால பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் மகாலட்சுமி அவதரித்த நாள். ஆண்டாள், ஐயப்பன் இவங்க எல்லாமே அவதரித்த நாள். அப்போ அந்த உத்திர நட்சத்திரத்துக்குன்னு ஒரு மாபெரும் சக்தி இருக்கு. இப்போ என்னன்னா உத்திர நட்சத்திரக்காரங்க,
இப்போ நட்சத்திரங்கள்ல வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்கு மட்டும் இவ்வளோ சிறப்பு ஏன்? அதுவும் இந்த பங்குனி மாசத்துல இந்த நட்சத்திரத்துக்கு ஏன் அவ்வளோ சிறப்பு?
இப்போ உத்திர நட்சத்திரத்துக்குன்னு உண்டான நட்சத்திர ஸ்தலம் அப்படின்னா
இப்போ நிறைய பெண்கள் வேலைக்கு போறாங்க, அவங்களால வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்ல வந்து வீட்லயே இல்லை ஒர்க் பிளேஸ்லயே வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா எளிமையா வந்து என்ன வழிபாடு பண்ணணும் மேடம்? இப்போ திருமணத்தை தாண்டி குழந்தைங்களுக்கு வந்து படிப்புங்கிறது வந்து ரொம்பவே அவசியம் இல்லைங்களா? படிப்புக்கு இந்த நாள் வந்து எவ்வளவு உகந்தது மேடம்? அஸ்ட்ரோ தமிழா அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் ஓடி ஓடி உழைச்சாலும் கூட நம்மளுக்குன்னு ஒரு ரெஸ்டோ இல்லை புத்துணர்ச்சி தரும் நாட்கள் பார்த்தீங்கன்னா விடுமுறை நாட்களும் பண்டிகை நாட்களும் தான். என்னதான் நம்ம வந்து சம்பாதிச்சாலுமே வந்து இந்த பண்டிகை நாட்கள்ல இருக்கிற சந்தோஷம் வந்து வேற எதுலையுமே கிடைக்கிறது இல்லை. நிறைய பண்டிகைகள் வந்து சந்தோஷம் சார்ந்து இருந்தாலும் கூட நிறைய விரத முறைகள்ல வந்து நிறைய பிரச்சனைகள் தீர்க்கும் பண்டிகைகளும் வருது. அது போல இந்த வாரம் வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வரப்போகுது. ஸோ இந்த நாள்ல வந்து வழிபட்டா என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும்? ஸோ நிறைய விரத முறைகள் சொல்றாங்க, இதெல்லாம் வந்து கடைபிடிச்சா வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஆஸ்ட்ராலஜர் ஹரிப்ரியா அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
அஸ்ட்ரோ தமிழா நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
இன்னைக்கு வந்து உங்ககிட்ட ஜோதிட ரீதியா நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அந் அதுக்கு முன்னாடி இன்னைக்கு வந்து ஆன்மீக ரீதியா ஒரு சில கேள்விகள் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை வந்து பங்குனி உத்திரம் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ இந்த நட்சத்திரம் வந்து ரொம்பவே சிறப்பான நட்சத்திரம். ஸோ இந்த நட்சத்திரத்துல வந்து நிறைய திருமணத்துக்காக நிறைய விரதங்கள் இருக்கிறதா வந்து நாங்க கேள்விப்பட்டோம். ஸோ இதை பத்தி நீங்க கொஞ்சம் டீட்டெயிலா எங்க நேயர்களுக்காக சொல்லணும். ஸோ இந்த நாள்ல வந்து என்ன மாதிரியான விரதங்கள் இருக்கணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், வழிபாடுகள் பண்ணும்போது வந்து என்ன மாதிரியான தீர்வுகள் நம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதை பத்தி டீட்டெயிலா நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்க.
இப்போ பங்குனி மாசத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம், இப்போ அந்த நாளை வந்து பங்குனி உத்திரம்னு வெகு விமரிசையாக கொண்டாடுறாங்க. இப்போ அந்த நாள் வந்து கல்யாண விரத நாள்னே சொல்லுவாங்க. இப்போ முருகரோட ரொம்ப தொடர்பு வந்து பங்குனி உத்திரத்துக்கு உண்டு. எதனால அப்படின்னா, முருகர் தெய்வானைய கல்யாணம் பண்ண நாள் அந்த நாள். இப்போ அது மட்டும் இல்லாமல் சிவன் பார்வதிக்கு கல்யாணமானது, ராமர் சீதைக்கு கல்யாணமானது, இந்த மாதிரி தெய்வீக திருமணங்கள் நடந்தது இந்த பங்குனி உத்திரத்துல தான். இப்போ இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் பதினொன்று உத்திர நட்சத்திரம் வந்தாலும் வியாழக்கிழமை மதியத்திலிருந்தே உத்திர நட்சத்திரம் தொடங்கிரும். நிறைய பேர்த்துக்கு சந்தேகம் வரும், இந்த ரெண்டு நாள்ல எந்த நாள் விரதம் இருக்கலாம் அப்படின்னு. அப்போ சூரிய உதயம் எந்த நாள் வருதோ அந்த நாள் நம்ம விரதத்தை அனுஷ்டிக்கிறது விசேஷம். அப்போ பங்குனி உத்திரத்தன்னைக்கு நம்ம எப்பவும் போல காலையில எழுந்து நீராடி, முடியாதவங்க ரெண்டு வேளை இல்லைனாலும் ஒரு வேளையாவது விரதம் இருக்கலாம். இப்போ ரெண்டு வேளை விரதம் இருந்து உபவாசம் இருக்கிறது தான் உடலை வருத்தி உபவாசம் இருந்து ஒரு விஷயத்துக்காக வேண்டுறோம் அப்படின்னா கட்டாயம் முருகருடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ அந்த அன்னைக்கு முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நம்மளுடைய விரதத்தை முடிக்கலாம். இனிப்பு கலந்த நைவேத்தியம் முருகருக்கு படைச்சு வீட்டிலேயே நம்ம எளிமையா எப்படி விரதம் அனுஷ்டிப்போமோ அதே மாதிரி அனுஷ்டிக்கலாம். இப்போ முருகர் கோவிலுக்கு மட்டும் இல்லாம சிவாலயங்களுக்கும் செல்லலாம். இப்போ சிவாலயங்கள், முருகர் கோவில் மட்டும் இல்லாமல் அந்த அன்னைக்கு நிறைய பக்கம் கும்பாபிஷேகம் நடக்கும், திருக்கல்யாண உற்சவங்கள் நடக்கும். அப்போ அந்த திருக்கல்யாணத்துல கலந்துட்டு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு, திருமணமாகாத கன்னி பெண்களோ இல்லை ஆண்களுடைய பெற்றோர்களோ, இவங்க வந்து மஞ்சள் சரடு, மஞ்சள் குங்குமம் அவங்களுக்கு அந்த மங்கள பொருட்களை தானமாக கொடுக்கறதுனால சீக்கிரமா திருமண வரம் கிடைக்கும்.
இப்போ நட்சத்திரங்கள்ல வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்கு இல்லைங்களா? ஸோ இந்த உத்திரம் நட்சத்திரத்துக்கு மட்டும் இவ்வளோ சிறப்பு ஏன்? அதுவும் இந்த பங்குனி மாசத்துல இந்த நட்சத்திரத்துக்கு ஏன் அவ்வளோ சிறப்பு?
இப்போ இந்த உத்திர நட்சத்திரம் அப்படிங்கும்போது முருகருடைய தொடர்பு இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன் அப்படின்னா சூரனை வதம் பண்ணதுக்காக தேவேந்திரன் முருகருக்கு ஒரு பரிசளிக்க விரும்புறாரு. அப்ப தன்னுடைய வளர்ப்பு மகள் தெய்வானையே முருகருக்கு மணமுடிச்சு கொடுக்குறாரு. அப்ப சிவன் ஆலோசனையின்படி அந்த பங்குனி உத்திர நாள்ல அவங்களுடைய திருமணம் நடக்குது. அப்ப ஆறாம் படை வீடான திருப்பரங்குன்றத்துல இன்னுமே மணக்கோலத்துல தான் முருகர் காட்சி தராரு. அப்ப அந்த தெய்வீக நாள், அந்த உத்திர நட்சத்திரத்துக்கு தெய்வீக அம்சம் அதிகமாவே இருக்கு.
இந்த நாள்ல வந்து முருகர் வழிபாடு தானே நீங்க முக்கியத்துவமா சொல்றீங்க. ஸோ முருகன் வந்து செவ்வாய் காரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ செவ்வாய் கிரகம் வந்து ஒரு சில பிரச்சனைகள் நம்மளுக்கு தரதான் செய்யுது. ஸோ முருகரை வழிபட்டா வந்து இந்த என்ன மாதிரியான பிரச்சனைகள் நம்மளுக்கு தீரும் மேடம்?
இப்போ அரசு உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க, நிறைய தடவை தேர்வுகள் எழுதி இன்னுமே அதுல வெற்றி பெறாம இருக்கிறவங்களுக்கு இந்த பங்குனி உத்திர விரத முறை மட்டுமல்லாம இந்த உத்திர நட்சத்திரம் செவ்வாய்க்கு அதிபதியே முருகர் தான். அப்ப அவங்களுக்கு கட்டாயம் ஆளுமை குணம் அதிகமா இருக்கும். அப்ப அரசு உத்தியோகத்துக்கு உண்டான அந்த யோக பலன் அவங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் அப்படின்னாவே ஆதிக்கம், முருகருடைய ஆதிக்கம் அதிகம். இவங்க சஷ்டி விரதம், இந்த உத்திர நட்சத்திரத்துல, அதாவது ஒரு மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரம் அவங்களுடைய ஜென்ம நட்சத்திர காலங்கள்ல அந்த உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டான ஸ்தலங்கள், நட்சத்திர ஸ்தலங்களுக்கு போய் வழிபாடு பண்றது இன்னும் விசேஷம்.
குறிப்பா இந்த நட்சத்திர ஸ்தலங்கள்லாம் எங்க இருக்கு மேடம்?
இப்போ உத்திர நட்சத்திரத்துக்குன்னு உண்டான நட்சத்திர ஸ்தலம் அப்படின்னா திருச்சி லால்குடியில வந்து மாங்கல்யேஸ்வரர் மங்களாம்பிகை தாயார் இருக்கிறாங்க. இப்போ அந்த கோவில் ரொம்ப விசேஷம், உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டான ஸ்தலமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்த திரு உத்தரகோசமங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த உத்தரகோசமங்கையில் மரகத நடராஜர் இருப்பார். அது ரொம்ப விசேஷமான கோவில். இப்போ அங்கேயுமே வந்து மங்களேஸ்வரர் மங்களாம்பிகை தாயார் இருக்கிறாங்க. இப்போ அந்த கோவிலும் அவங்களுக்கு உத்திர நட்சத்திரக்காரங்க கட்டாயம் வாழ்க்கையில ஒரு முறையாவது செல்ல வேண்டிய ஸ்தலமாக இருக்கும்.
இந்த விரத முறை வந்து சொன்னீங்க. ஸோ இந்த விரதங்கள்லாம் இருக்கும்போது வந்து என்ன மாதிரியான பலன்கள் வந்து கிடைக்கும்?
இப்போ இந்த விரத முறை அனுஷ்டிக்கிறதுனால திருமணம் கைகூடாமல் இருக்கிறவங்களுக்கு திருமண வரம் சீக்கிரமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமணம் உறுதியாகி தடங்களாயிருக்கும் நிறைய பேர்த்துக்கு, அதுபோல் மனமுறிவு ஆயிருக்கும். அவங்கள் எல்லாமே இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம், கட்டாயம் திருமண பிராப்தம் கிடைக்கும். இப்போ திருமணம் ஆகாதவங்க மட்டும் இல்லாமல் எல்லா வயதினரும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். இப்போ இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு தான் மகாலட்சுமி அவதரித்த நாள். ஆண்டாள், ஐயப்பன் இவங்க எல்லாமே அவதரித்த நாள். அப்போ அந்த உத்திர நட்சத்திரத்துக்குன்னு ஒரு மாபெரும் சக்தி இருக்கு. இப்போ என்னன்னா உத்திர நட்சத்திரக்காரங்க எதுலேயுமே காரிய கச்சிதமா இருப்பாங்க. இப்போ அவங்க வந்து நுண்ணிய வேலைகளில், கணிதம் சார்ந்த துறைகள்ல அதிகம் இருப்பாங்க. இப்போ உத்தரப்பிள்ளை ஊருக்கே தொல்லைன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த உத்திர நட்சத்திரத்துல ஒன்று ரெண்டாம் பாதங்கள்ல, அதுவும் கன்னிராசியில் இருக்கிற உத்திர நட்சத்திரத்துக்கு அதிக தோஷமா இருக்கும். அப்போ அந்த உத்திர நட்சத்திரத்துல பிறந்தவங்க மட்டும் இல்லாம கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் இந்த விரதத்தை அனுஷ்டிக்கிறது ரொம்ப விசேஷமா இருக்கும். இப்போ வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகணும், அடுத்த கட்ட நகர்வுக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயம் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம்.
இந்த பங்குனி உத்திரம் வந்து குறிப்பா இந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு வந்து சொல்லியிருக்கீங்க. இதை தவிர வேற எந்தெந்த ராசிக்காரங்கள் வந்து இந்த விரத முறைகள் நடைபெறும் போது அவங்களுக்கு வந்து நல்லது பண்ணும்?
இப்போ சில குறிப்பிட்ட ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி உத்திரம் ரொம்ப விசேஷத்தை கொடுக்கும். அதுல சிம்மம், கன்னி, விருச்சிகம், தனுசு, கும்பம் இந்த ராசிக்காரங்களுக்கு இந்த பங்குனி உத்திர விரத முறை ரொம்ப விசேஷமா இருக்கும். நினைச்ச விஷயங்களை நினைத்த நேரங்களை நடத்தி கொடுக்கக்கூடியது. இப்போ இந்த பங்குனி உத்திர நாள்ல முருகருக்கு மட்டும் இல்லாம மகாலட்சுமி தாயாரும் அவதரிச்ச நாள். அதுவும் இந்த வருடம் சுக்கிரவாரம்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையிலேயே இந்த பங்குனி உத்திரம் வருது. அப்போ அந்த நாளில் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு வீட்டிலேயே வெற்றிலையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷம். கடன் தொல்லையினால அவதிப்படுறவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
இந்த விரத முறைகள் இருக்கும்போது வந்து நிறைய நல் பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க இல்லைங்களா? இப்போ வந்து நிறைய பெண்களுக்கு வந்து திருமணம் ஆகிறது வந்து ரொம்பவே கஷ்டமா இருக்கு இல்லைங்களா? இப்போ நிறைய பெண்கள் வேலைக்கு போறாங்க, அவங்களால வந்து இந்த கோயிலுக்கெல்லாம் போக முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷன்ஸ்ல வந்து வீட்லேயே இல்லை ஒர்க் பிளேஸ்லேயே வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னா எளிமையா வந்து என்ன வழிபாடு பண்ணணும் மேடம்?
இப்போ அந்த நாள் பங்குனி உத்திரம் அந்த அன்னைக்கு சுக்கிரவாரம் வெள்ளிக்கிழமையிலேயே இந்த வருடம் பங்குனி உத்திரம் வருது.
இப்போ மகாலட்சுமி அவதரித்த நாள் அப்படிங்கிறதுனால வீட்டிலையே எளிமையாக வெற்றிலையில தீபமேற்றி வழிபாடு பண்ணுறது வீட்டில் ஐஸ்வர்யத்தை பெருக்கி கொடுக்கும். இப்போது வேலையில் நல்ல மாற்றம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு நல்ல மாற்றம் அமையும். வீட்டில் கடன் தொந்தரவுகள் கட்டாயம் அவங்களுக்கு வராது. வெள்ளிக்கிழமை நாட்டில் நாட்களில் வெள்ளிக்கிழமை நாட்களில் வெற்றிலை தீபம் போடுறவங்களுக்கு கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய அந்த தெய்வ கடாட்சம் வீட்டில் இருக்கும்.
இப்போ திருமணத்தை தாண்டி குழந்தைங்களுக்கு வந்து படிப்புங்கிறது வந்து ரொம்பவே அவசியம் இல்லைங்களா? படிப்புக்கு இந்த நாள் வந்து எவ்வளவு உகந்தது மேடம்?
இப்போ வெள்ளிக்கிழமை நாள் சுக்கிரனுடைய நாள் மட்டும் இல்லாமல் ஐயப்பனும் அவதரித்த நாள். இப்போ ஐயப்பர் எப் ஐயப்பன் எப்படின்னா புலிப்பாலுக்காக புலியே கூட்டிகிட்டு வந்தவர். இப்போ அந்த மாதிரி எந்த விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக செய்யக்கூடிய அந்த திறமையை கொடுக்கும். இப்போ படிப்பில் ஒரு மந்தத்தன்மையாக இருக்கிறவங்க, படிப்பில் ஒரு ஆர்வமே வரல அப்படிங்கிறவங்க பங்குனி உத்திர விரதம் இருந்து அவங்களுடைய அந்த குழந்தைகளுடைய பெற்றோரே விரதம் இருக்கலாம். இப்போ அந்த குழந்தைக அந்த நாள் மகாலட்சுமி தாயாரையும் ஐயப்பனையும் வழிபாடு செய்யறதுனால கட்டாயம் கல்வியில் ஒரு நல்ல மேன்மை கிடைக்கும்.
இப்போ திருமணத்துக்கு வந்து நிறைய பேர் விரதம் இருக்கிறாங்க இல்லைங்களா? இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணஞ்சேரி போக சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய வழிபாடு ஸ்தலங்கள் சொல்றாங்க. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களே பண்ணலாமா இல்லை பேரண்ட்ஸ் வந்து பண்ணலாமா மேடம்?
இப்போ முக்கியமாக நிறைய ஆண்கள் இந்த பரிகார உட்பட்டதுக்கு வர மாட்டேங்கிறாங்க. அதுதான் உண்மையான விஷயம். இப்போ அதனால வருத்தப்படுற பெற்றோர் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. இப்போ அதனால தன்னுடைய குழந்தைகளுக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்க மனதார நினைக்கக்கூடியவங்க பெற்றவங்க தான். அப்போ பெற்றோர்களே தாராளமாக அந்த விரதத்தை அனுஷ்டிக்கலாம். திருமணமாகாத ஆண்களோ பெண்களோ அவங்க அனுஷ்டிக்கிறது இன்னும் விசேஷம். அந்த விஷயத்தை இன்னும் விரைவாக நடத்தி கொடுக்கும்.
ஓகே, இந்த நாட்கள்ல வந்து விரதத்தை தாண்டி இந்த சில தான தர்மங்கள் பண்ணா வந்து அவங்களுக்கு வந்து புண்ணிய சக்தி கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்றாங்க இல்லைங்களா? இது வந்து எப்படி கடைபிடிக்கணும் மேடம்?
இப்போ இந்த பங்குனி உத்திர நாளில் முக்கியமாக அபிஷேக பொருள்களாக கோவில்களுக்கு அபிஷேக பொருள்களாக தானம் கொடுக்கலாம். திருமஞ்சனம், மஞ்சள் குங்குமம் இதெல்லாம் அபிஷேக பொருள்களாக வாங்கி கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருமணத்திற்கு வறுமையில் இருக்கிறவங்க, திருமணத்துக்காக கஷ்டப்படுறவங்களுக்கு தாலிக்கு நம்ம உதவி பண்ணலாம், தாலி வாங்க உதவி பண்ணலாம். திருமண உதவிகள் செய்யறது இவங்களுக்கு சீக்கிரமா அந்த திருமண யோகத்தை கைகூடி வர வைக்கும்.
ஸோ இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு வந்து இப்போ காலையில எந்திரிச்ச உடனே என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும்? அந்த அன்னைக்கு வந்து இந்த வழிபாடுகள்லாம் பண்ணால் நம்மளுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன சொல்வீங்க மேடம்?
இப்போ பங்குனி உத்திர நாளில் காலையில் எழுந்து நீராடி ரெண்டு வேளை விரதம் இருக்கணும். இனிப்பு கலந்த நெய்வேத்தியம் முருகருக்கு படைச்சிட்டு நம்ம விரதம் இருக்கலாம். முருகர் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு முருகரை வழிபாடு செஞ்சுட்டு அந்த விரதத்தை முடிக்கிறது விசேஷம். விரதம் முடிக்கும் தருவாயில பக்கத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, மற்றவங்களுக்கு அந்த நெய்வேத்தியத்தை கொடுத்துட்டு நாம் அந்த விரதத்தை முடிக்கிறது இன்னும் விசேஷமாக இருக்கும். இப்போ வேலைக்கு செல்றவங்க, ரெண்டு வேளை விரதம் இருக்க முடியாதவங்க ஒரு வேளையாவது விரதம் இருக்கலாம். அதுவே அந்த அன்னைக்கு முழுவதும் முருகரை மனதார வேண்டுறதே மாபெரும் விசேஷமாக இருக்கும்.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பண்ணணும், வழிபாடு பண்ணால் என்ன மாதிரியான நட் நற்பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ரொம்ப விரிவாக்கமாக நம்ம நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. இது வந்து அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
வணக்கம்.